செல்ல குழந்தையே, இன்று அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய துரோகிங்களுக்கு இந்த வராகியானவள் இன்று ஒரு இறுதி வாய்ப்பினை கொடுக்கப் போகின்றேன். இன்றும் என்னை மதிக்காமல் சென்று விட்டாய் என்றால் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்ற தண்டனை என்னவென்பதையும் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லப் போகின்றேன். சொல்லிவிடதான் இன்று இப்போது உன் வராகி அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து இருக்கின்ற இந்த துரோகிகள் எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் கொடுத்த மிகப்பெரிய கஷ்டங்கள் ஏராளம். என் தங்கமே, துரோகத்தை செய்வதற்கும் முன்பாக இது திடீரென்று நடந்த விஷயமாக தோன்றவில்லை அல்லவா? பல நாட்கள் செய்த திட்டத்தின் பலனாகத்தான் உன் வாழ்க்கையில் அதை அவர்கள் நிச்சயமாக அரங்கேற்றினார்கள். நான் செய்கின்ற இந்த விஷயத்தினால் என் குழந்தை இனி யார் வாழ்க்கை எப்படி பாதிக்கும் என்பதை கூட அவர்கள் சிறிதளவு கூட சிந்திக்கவில்லை. அவர்களுடைய எண்ணமே உன் வாழ்க்கையை நாசமாக்கி விட வேண்டும் என்பதுதானே. அது மட்டும்தான் அவர்களின் நோக்கமாக இருந்து கொண்டது. அப்படி இருக்கும்போது என் தங்க பிள்ளை துரோகத்தை செய்துவிட்ட பிறகு நான் நல்லவராக மற்றவர்கள் முன்னிலையில் நடித்து கொண்டே இருக்கலாம் என்று அவர்கள் எண்ணி இருக்கிறார்கள் அல்லவா? யாரிடத்திலிருந்தும் இவர்கள் தப்பித்தாலும் இந்த வராகியிடத்திலிருந்து இவர்கள் தப்பிக்க முடியாது. என் தங்கமே, இவர்களுக்கு இந்த வராகி யார் என்று நிச்சயமாக ஒரு நாள் நிரூபித்து காட்ட வேண்டும். அதற்காக கால நேரத்தை தானே என் பிள்ளை நீயும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். அம்மா எப்படியும் இவர்களுக்குள் தண்டனை கொடுத்து விட வேண்டும். இவர்கள் எனக்கு துரோகங்கள் செய்தவர்களுக்கு இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் மறக்க வேண்டிய அளவிற்கு ஒரு தண்டனையை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் என் பிள்ளை நீ மனமுருகி கேட்டாயல்லவா? என் பிள்ளைக்கு உண்மையில் என்னென்னவெல்லாம் அடுத்தவர் வாழ்க்கையில் கெடுக்க வேண்டும் என்றோ அவர்கள் நமக்கு செய்தது அவர்கள் பழிவாங்க வேண்டும் என்றோ கிடையாது. ஆனால் மாறாக என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் இவர்கள் மட்டும் நாம் வாழ்க்கைக்கு வரக்கூடாது, மீண்டும் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கள் நடத்திவிடக்கூடாது. இவர்கள் வாழ்க்கை நாம் எத்தனை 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 கஷ்டங்களோடு கடந்து வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணராமல் எளிதாக நமக்கு காயங்களை கொடுத்து விட்டு இவர்கள் எளிதாக வேலை உண்டு என்று பார்த்துவிட்டு போய்க்கூடாது.
நாங்கள் நன்றாக இருக்கின்ற சமயத்தில் இவர்கள் எல்லாம் நம் பின்னால் நம்மோடு தோள் மேல் தோள் போட்டு கை போட்டு கோர்த்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்போது யாரோ என்று தெரியாதது போல நடந்து கொண்டு, அது மட்டுமல்லாமல் துரோகம் செய்வதற்கு கூட யோசிக்காமல் செய்து விட்டார்கள். இனிமேல் இவர்கள் நம் பக்கம் திரும்பிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கிறேனே தவிர மற்றபடி இவர்கள் வாழ்க்கையில் கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அல்லது இவர்களை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணமோ என் குழந்தைக்கு சிறுதுளி அளவு கூட நிச்சயமாக இல்லை. என் தங்கமே, உன்னுடைய இந்த எண்ணம் உன் வாழ்க்கையில் சரியாகிவிட வேண்டும். உனக்கு ஏற்பட்டு இருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை இனி மீண்டு வர வேண்டும். அதற்கு இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்களினுடைய எண்ணங்களை நான் போக்க வேண்டும். என் தங்கமே, இந்த துரோகங்கள் செய்தவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்ற தண்டனை என்னவென்பதையும் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, துரோகங்களை செய்தவர்கள் எல்லோருக்குமே வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் யோசிப்பது கிடையாது. நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று, நமக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கிறது என்பதை பற்றி எல்லாம் சிந்திக்காமல் அடுத்தவர்களுக்கு எப்படி கஷ்டத்தை கொடுப்பது என்பதை மட்டும்தான் அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இனிமேல் அவர்கள் இவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க போகின்ற விஷயங்கள் என்னவாக இருக்கும் தெரியுமா? நாம் வாழ்க்கையை பற்றிய கவலை இல்லாமல் அடுத்தவரின் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று அதிகமாக சிந்திப்பதற்கு பலனாகத்தான் நாம் வாழ்க்கையே செய்ய வேண்டும். இழந்துவிட்டு இவர்கள் நிற்கப் போகிறார்கள். என் தங்க பிள்ளையே, அடுத்தவர்களுக்கெல்லாம் அத்தனை எளிதாக எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்து விட முடியாது என்று நினைக்காத உனக்கு எவ்வளவு எளிதாக கஷ்டங்களை கொடுத்து கொடுத்து விடுவார்கள் என்றும், எவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவு எல்லாவற்றையும் இவர்கள் நிறைவேற்றிவிட வேண்டும் என்றும் துடித்து விடுகிறார்கள். என் பிள்ளையே, இவருடைய எண்ணங்கள் எல்லாவற்றையுமே நான் பொய்யாக்க இப்போது இந்த தாயானவள் புறப்பட்டு விட்டேன். இனி ஒரு நாளும் இவர்களுக்கு எந்த ஒரு துரோகத்தையும் செய்து கொடுக்க கூடாது என்று அவர்கள் வாயாலவே சொல்ல போகின்ற நிலையை உருவாக்கி கொடுக்க போகின்றேன். என் பிள்ளை, நீ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மனதை தளர விட்டு விடாதே. ஏனென்றால் துரோகத்தை கண்டு எதையும் நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? என் பிள்ளையே, துரோகங்கள் செய்கின்றவர்களுக்கு உடன் இருக்கின்றவர்களோ என்பதற்காக இந்த வாழ்க்கையை நீ வெறுக்க கூடாது. என் குழந்தை அம்மா இது போன்ற மனிதர்கள் நிச்சயமாக இருக்கின்ற உலகத்தில் எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று கூட என் பிள்ளை கேட்டு கொண்டிருப்பதற்கு நீ தயாராகி விட்டாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு உனக்கு கஷ்டங்களை இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நீ இந்த வாழ்க்கையை பற்றி திரும்பி கூட பார்க்க கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை உனக்காக அத்தனை தேவையில்லாத விஷயங்களையும் அவர்கள் செய்து விட்டார்கள், நடத்தியும் விட்டார்கள். எல்லா தெய்வம் பார்த்து கொண்டிருக்கிறதே என்கின்ற பயம் இல்லாமல் தானே அவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன் அல்லவா? நிச்சயமாக அம்மா இதையெல்லாம் இனி ஒருபோதும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். அம்மா நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தோன்றுகின்றதோ அதை மட்டும் செய்து கொடுத்து விடுவேன். சர்வ நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்று நினைத்த என் குழந்தை என்றுமே உனக்கு துரோகத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்க போது எல்லாமே நல்லதற்கு மட்டுமே என்பதை மட்டும் நீ நம்பு. உன் வாழ்க்கையில் உன் அருகில் வருவதற்கே பயந்து ஒளிந்து நடுங்குகின்ற ஒருவர் நிச்சயமாக ஓடப் போகின்றார். அம்மா சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் நீ இவையெல்லாம் உன் கண் முன்னே காணத்தான் போகின்றாய். இவையெல்லாம் உன்னை சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத்தான் போகின்றது. எல்லா விஷயங்களும் உன் கண் முன்னால் நடக்கும்போது நீ இதையெல்லாம் தெளிவாக கண்டுகொள்ள போகின்றாய். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட்ட துரோகங்கள் எல்லாமே உன்னை நல்ல நிலைக்கு நிச்சயமாக பக்குவப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. எல்லோருடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் உன்னை புரிந்து கொள்ள வைத்திருக்கின்றது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் உனக்கு தெரிய வைத்திருக்கின்றது. அதனால் என் குழந்தை, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொண்டு என்றென்றைக்கும் உன் வாழ்க்கை உனக்கானது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்பதோடு மட்டுமல்லாமல் உண்மையில் அவர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் உனக்கு செய்தார்களோ அதையெல்லாம் நாம் வாழ்க்கையில் முழுமையாக அனுபவித்து விட்டார்கள். எந்த ஒரு உறவை நம்பி அவர்கள் வாழ்க்கையில் இறங்கினார்களோ, உன் வாழ்க்கையில் எந்த உறவோடு சேர விடாமல் தடுத்தார்களோ, இதுவெல்லாம் அவர்களுக்கு தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி இனிமேல் செய்து கொடுக்க போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நிச்சயமாக உனக்கு நல்லதை மட்டும்தான் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இனி இந்த சூழ்நிலையில் உனக்கு நான் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். யாராலும் உனக்கு துரோகங்களை செய்தார்கள் என்று நினைத்தாயோ, அருகிலேயே இருந்து கொண்டு நீ படுகின்ற கஷ்டங்களை வேடிக்கை பார்த்தார்களோ, இனி அவர்கள் நிச்சயமாக முன்னிலையில் நீ நல்ல நிலைக்கு வரத்தான் போகின்றாய். மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து மனதிற்குள் சந்தோஷமான எண்ணங்களை எல்லாம் நிச்சயமாக எப்போதும் கொண்டு வந்து கொண்டே இரு. உன்னுடைய சந்தோஷம் நிச்சயமாக உன்னை வாழ விடாமல் தடுக்கின்றது. மிகப்பெரிய இடியாக வந்து இறங்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என்றுமே உனக்கு இந்த வராகி இருக்கும் வரை யாரை பார்த்தும் நீ வருத்தப்படாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமையாக கிடைக்கும்.